ஆகாஷ்வாணி. சுழல்விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
விவசாயம்தான் மனித குலத்தின் ஆதி தொழில். இயற்கையில் கிடைத்ததை உண்டு வாழ்ந்த மனிதன் தான் உண்ணும் உணவை உற்பத்தி செய்யும் அறிவை பெற்றபோது விவசாயம் பிறந்தது. இன்றளவும் உலகிலுள்ள 810 கோடி மக்களும் மூன்று வேளை சாப்பிட தேவையான உணவை விவசாயிதான் விளைவிக்க வேண்டும். இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொண்ட வேளாண்மை தொழில் விவசாயிகளுக்கு லாபம் தருவதற்காகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காத்து அடுத்த தலைமுறையை அதில் தக்க வைக்கும் வகையிலும் பல்வேறு புதிய திட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. பிரதமரின் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டம், பயிர் காப்பீட்டுத் திட்டம், மூலிகை சாகுபடி மானிய திட்டம், தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டம், வேளாண் உள்கட்டமைப்பு நிதி, ஒருங்கிணைந்த தோட்டக்கலை மேம்பாட்டுத் திட்டம், நுண்ணீர் பாசன திட்டம், பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சித் திட்டம் என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் தரமான சான்று பெற்ற நெல் விதைகள் ஒரு கிலோவுக்கு 10 ரூபாய் மானிய விலையில் வழங்கப்படுகின்றன. இது தவிர விவசாய கூலி தொழிலாளர்களின் பற்றாக்குறை காரணமாக இயந்திரமயமாக்குதலை ஊக்குவிக்கும் வகையில் நடவு இயந்திரம் கொண்டு நெல் நடவு செய்பவர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 1500 ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. மேலும் பசுந்தாள் உர பயிர் விதைகளும் 50% மானியத்தில் வழங்கப்படுகின்றன. ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ நெல் விதைகளும் 8 கிலோ பயறு வகை விதைகளும் 50% மானியத்திலும் வழங்கப்படுகின்றன. பண்ணை பள்ளிகள், திறன் வளர் பயிற்சிகள், விவசாயிகள் கண்டுணர சுற்றுலா, செயல் விளக்க திடல் அமைத்து விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்தல் போன்ற செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விவசாயிகள் விளைவிக்கும் பொருள்களை தேவையிருக்கும் இடத்திற்கு சென்று நல்ல விலைக்கு விற்பனை செய்யும் வகையில் தேசத்தின் பல்வேறு பகுதிகளில் கிசான் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலில் பழங்கள், காய்கறிகள், ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, மீன் மற்றும் பால் பொருட்களை பற்றாக்குறை உள்ள இடங்களுக்கு எடுத்துச் சென்று விவசாயிகள் விற்பனை செய்ய முடிகிறது. பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கான ரயில் கட்டணங்களில் 50% உணவு பதப்படுத்துதல் தொழில்கள் அமைச்சகம் ஏற்றுக்கொள்கிறது. இப்படி இந்தியாவின் இதயமாக இருக்கும் வேளாண்மையை வளர்த்தெடுக்க பல்வேறு திட்டங்களை உருவாக்கி வரும் மத்திய அரசு தற்போது பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டத்தின் மூலம் ஒருங்கிணைந்த கிராமப்புற மேம்பாட்டையும் பொருளாதார வளர்ச்சியையும் உருவாக்குவதை தன் முக்கியமான நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்படும் 100 மாவட்டங்களில் நடப்பு நிதியாண்டு முதல் 6 ஆண்டு காலத்திற்கு செயல்படுத்தப்படும். நிகர பயிர் பரப்பளவு, நிலங்களின் பங்கு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கும் மாவட்டங்கள் தேர்வு செய்யப்படும்.
எனினும் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் குறைந்தபட்சம் ஒரு மாவட்டம் தேர்ந்தெடுக்கப்படும். திட்டமிடல், செயல்படுத்துதல், கண்காணிப்பு ஆகியவற்றுக்காக மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் குழுக்கள் அமைக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் திட்டத்தின் முன்னேற்றம் மாதாந்திர அடிப்படையில் கண்காணிக்கப்படும். ஜூலை 16ஆம் தேதி நடந்த மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதையடுத்து பணிகள் வேகம் பிடித்துள்ளன. முதல் கட்டமாக மாவட்ட அளவில் குழு உருவாக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. இந்த குழுவே விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய செயல்பாடுகளை இறுதி செய்யும். கூடுதலாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்ட மத்திய கண்காணிப்பு அதிகாரிகளும் இந்த திட்டத்தை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்வார்கள். பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த அமைச்சரவையின் முக்கிய முடிவு குறித்து பேசிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான், உணவு தானிய உற்பத்தி 40 சதவீதத்துக்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. பழங்கள், பால் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியும் வரலாற்று வளர்ச்சியை கண்டுள்ளது. இருப்பினும் மாநிலங்களுக்கிடையே, ஒரே மாநிலத்திற்குள் உள்ள மாவட்டங்களுக்கிடையே கூட உற்பத்தி திறனில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ந்து நீடிக்கின்றன. குறைந்த விவசாய உற்பத்தி திறன் அல்லது வேளாண் கடன் அட்டைகளை குறைவாக பயன்படுத்தும் மாவட்டங்கள் அடையாளம் காணப்படும். அந்த பகுதிகளில் ஒருங்கிணைப்பு மூலம் 11 வெவ்வேறு துறைகளின் திட்டங்களை விரிவாக செயல்படுத்துவதை உறுதி செய்ய அரசு பாடுபடும் என்றார். மேலும் இதில் மத்திய திட்டங்கள் மட்டுமல்லாமல் மாநில அரசுகளின் திட்டங்களும் அடங்கும். ஆகஸ்ட் மாதத்தில் பயிற்சி அமர்வுகள் தொடங்கும். பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முயற்சிகளும் இதில் அடங்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் மாவட்ட அளவிலான முன்னேற்றங்களை கண்காணிக்கும் பணியை நித்தி ஆயோக் மேற்கொள்ளும் என்றும் திரு சௌஹான் குறிப்பிட்டார். மாவட்டங்களில் திட்டங்களை திறம்பட ஒருங்கிணைப்பதை உறுதி செய்யும் பொறுப்புடன் மாநில அளவில் இதேபோன்ற குழுக்கள் அமைக்கப்படும். மத்திய மட்டத்தில் இரண்டு குழுக்கள் அமைக்கப்படும். ஒன்று மத்திய அமைச்சர்களின் கீழும் மற்றொன்று பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் செயலாளர்களின் கீழும் அமைக்கப்படும். இந்த திட்டம் பல துறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். சுதந்திரமடைந்து 80 ஆண்டுகளை கடந்துள்ள இந்தியாவில் இதுவரை உருவாக்கப்பட்ட வேளாண் திட்டங்களை விட விரிவுபடுத்தப்பட்ட, ஒருங்கிணைக்கப்பட்ட பிரம்மாண்டமான திட்டமாக உருவாக்கப்பட்டுள்ள பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் அமுத காலத்தின் மிகச்சிறந்த முன்னெடுப்புகளில் ஒன்று. இந்தியாவின் ஜீவன் என்று மகாத்மா காந்தியால் போற்றப்பட்ட வேளாண் குடிமக்களின் நல்வாழ்வுக்கான இந்த திட்டம் நிச்சயம் மாபெரும் விளைவுகளை ஏற்படுத்தும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.